வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. ஒரு வகுப்பில் உள்ள 10 மாணவர்களின் சராசரி உயரம் 150 சென்டிமீட்டர் என கணக்கிடப்படுகிறது. சரிபார்க்கும் பொழுது 140 சென்டிமீட்டர் என்பதை 130 சென்டிமீட்டர் என தவறுதலாக எடுத்துக்கொள்ளப்பட்டதாக தெரிய வந்தது. சரியான சராசரி உயரம் காண்க. 2019 குரூப் 1 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ரொம்ப ஈஸிங்க. கொஸ்டின் படிக்கிற நேரம் கூட இல்லை, ஆன்சர் போட. இதுல 140ன்னு போடணும். ஆனா இவங்க என்ன பண்ணிட்டாங்க, 130ன்னு போட்டுட்டாங்க. அப்போ சரி வந்து நான் பிளஸ்ன்னு வச்சுக்கிறேன், தவறு வந்து மைனஸ்ன்னு வச்சுக்கிறேன், அவ்வளவுதான். சரிங்களா? நெக்ஸ்ட் என்ன பண்றேன், இந்த கிளாஸ்ல மொத்தம் எத்தனை ஸ்டூடெண்ட்னு பாருங்க. ஒரு வகுப்புல 10 ஸ்டூடெண்ட் இருக்குன்னு சொல்றாங்க. அந்த 10 வகுத்துங்க. ஃபர்ஸ்ட் இதை சுருக்கிடுங்க. அதாவது பிளஸ் 140ல மைனஸ் 130 போனா பிளஸ் 10ன்னு கிடைக்கும். கரெக்டா? இந்த 10க்கும் இந்த 10க்கும் கேன்சல். அப்போ மீதி எவ்வளவு கிடைக்கும்னா 1 தான் கிடைக்கும். இப்போ இந்த 1 பிளஸ் 1 என்ன பண்றீங்க, ஆல்ரெடி 150 சென்டிமீட்டர்னு கணக்கு பண்ணி வச்சிருக்காங்க. அதுல இந்த 1 கூட்டிக்கணும், அவ்வளவுதான், முடிஞ்சிடுச்சு. அப்படி பார்த்தா 151 ஆப்ஷன் டி தான் சரியான விடை. இந்த மெத்தடு குரூப் 2க்கு ரொம்ப முக்கியங்க இந்த டைப்பு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது கொஞ்சம் பாருங்களேன். இங்க பாருங்க, நான் எத்தனை கொஸ்டின் இங்க 2014 குரூப் 4, சாரி அது வேணாம், இதோ இருக்கு பாருங்க. 2016 2022 குரூப் 2 எக்ஸாம்ல கேட்டிருக்கான். இந்த வந்து புது புக்லயும் இருக்குது. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தா 2017 குரூப் 2ல கேட்டிருக்கான். 3 குரூப் 2ல கடந்த 10 வருஷத்துல 3 குரூப் 2ல இந்த டைப் கேட்டதால வரக்கூடிய எக்ஸாம்ல கேட்கறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. புத்தகத்துல 2 சம் புது சம் வேற கொடுத்து வச்சிருக்கான். ஸோ கண்டிப்பா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரொம்ப எளிமையா தான் சொல்லி கொடுக்க போறேன். அதனால இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. இது வந்து பார்த்தா இந்த 9 கணக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த 9 கணக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஆன்லைன் டெஸ்டா கொடுத்துருக்கேன். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்பதான் கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். நான் கொஸ்டின் படிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு Shortcut சொல்லி கொடுக்க போறேன். இங்க பாருங்க, இதை எழுதி வச்சுக்கோங்க. அதாவது இந்த மாதிரி சம்ஸ் நீங்க நான் மறுபடியும் கொஸ்டின் படிக்கும் போது புரியும். இதுல வந்து எது சரியோ அதை பிளஸ்ன்னு வச்சுக்கணுங்க, எது தவறோ அதை மைனஸ்ன்னு வச்சுக்கணும். இதை ரெண்டுத்தையும் இங்க கழிச்சுக்கணும். கழிச்சுக்கிட்டு டோட்டல் கண்டிப்பா கொடுத்துருப்பான், அதை கீழே வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த ஒர்க்கை செஞ்சு முடிச்சிருங்க. நான் என்ன சொல்றேன், கொஸ்டின்ல எது சரின்னு சொல்றானோ அது பிளஸ், எது தவறுன்னு சொல்றானோ அது மைனஸ். டிவைடட் பை கீ அதில் வந்து டோட்டல் கொடுத்துருப்பான், அதை கீழே போட்டு சுருக்கிடுங்க. இது ஒரு ஆன்சர் கிடைக்குமா? அந்த ஆன்சரை கொஸ்டின்ல கொடுக்குற சராசரியா கூட பிளஸ்ல வந்தா கூட்டிங்க, மைனஸ்ல வந்தா கழிச்சுக்குங்க. அட கடவுளே, புரியலையே. ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் வந்து ரெண்டாவது கணக்குல இருந்தே சொல்றேன். முதல் கணக்கு இன்ட்ரோல சொன்னேன், அது ரொம்ப எளிமை தான். அதனால ரெண்டாவது கணக்கு பாருங்க. நான் முதல் கணக்கு வேணா கூட சொல்றேன். இங்க பாருங்க, ஒரு வகுப்பில் உள்ள 10 மாணவர்களின் சராசரி உயரம் 166 சென்டிமீட்டர் என கணக்கிடப்படுகிறது. தகவலை சரிபார்க்கும் பொழுது ஒரு மதிப்பு 150 சென்டிமீட்டருக்கு பதிலாக 160 சென்டிமீட்டர் என குறிப்பிடப்பட்டுள்ளது. கண்டுபிடிக்கப்பட்டது எனில் சரியான சராசரி உயரம் காண்க. 2019 இன்ஜினியரிங் சர்வீஸ் எக்ஸாம், இது கூட கிட்டத்தட்ட குரூப் 2ன்னே சொல்லிடலாம். அதாவது இப்போ உங்களுக்கு சிம்பிளாக கதை மாதிரி சொல்றேன். ஒரு ஸ்கூல் இருக்குங்க. அதில் ஒரு கிளாஸ் ரூம்ல எச்எம் என்ன பண்றாரு, பிடி சாரை கூப்பிட்டு அந்த கிளாஸ்ல மொத்தம் 10 பசங்க இருக்காங்க, அவங்களுடைய உயரங்களை சராசரி போட்டு எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. இந்த பிடி வாத்தியார் உள்ள போய் 10 பசங்களை உயரங்கள்லாம் கணக்கு பண்றாரு. சராசரினா ஒண்ணும் இல்லைங்க, மொத்தம் எத்தனை பேர், 10 பேரா, 10 பேருடைய உயரத்தை கூட்டி 10ஆல வகுக்கணும். அதெல்லாம் நீங்க கன்ஃபியூஷன் பண்ணிக்காதீங்க, நான் உங்களுக்கு சொல்றேன் சரிங்களா. ஸோ அவர் என்ன பண்றாரு, பிடி வாத்தியார் அப்படியே கணக்கு பண்ணி 166 சென்டிமீட்டர் சார் அப்படின்னு ரிப்போர்ட் எடுத்துன்னு வந்து கொடுக்குறாரு. நம்ம எச்எம் அப்படியே வாங்கி வச்சுப்பாரா, வெரிஃபை பண்றாரு. வெரிஃபை பண்ணும்போது ஒரு பையன் 150, அதாவது 150ன்னு போடணும், இந்த படுபாவி 160ன்னு போட்டான். அடக்கடவுளே. இப்போ உடனே எச்எம் வெரிஃபை பண்ணிட்டு இங்க பாரு தப்பா போடுகிற, போய் கரெக்டா போட்டணும் வா அப்படின்னு சொல்றாரு. உடனே இப்போ பிடி வாத்தியார் என்ன பண்ணோம், 10 பசங்களையும் மறுபடியும் கணக்கு பண்ணுமான்னா அதெல்லாம் தேவையில்லை, எது தவறோ அதை மட்டும் நீக்கிட்டு புதிய மதிப்பு போட்டா போதும். புரியுதா நான் சொல்ற கான்செப்ட் புரியுதா? இந்த பேட்டர்ல வந்துச்சுன்னா இதுல பாருங்க என்னென்ன கொடுத்துருக்கான் நல்லா கவனிச்சுங்க. சராசரி 166ன்னு சொல்லிட்டான். 10 பசங்க, மொத்த பசங்க 10 பேர். இதுல சரி 150, தவறு 160. கரெக்டா? 150 போறதுக்கு பதிலாக 160 போட்டாங்க. இதுக்கு தான் நான் ஒரு ஃபார்மேட் இங்க டிசைன் பண்ணியிருக்கேன். இது ஷார்ட்கட்டுக்கு. இந்த ஷார்ட்கட்ல என்ன சொல்லுது நான் கடைசியாக எழுதியிருக்கேன், நீங்க பாருங்க. இருங்க, இதை அழிச்சிடுறேன். அழிச்சிட்டா உங்களுக்கு தெளிவா புரியும். இதுல என்னன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இதுதான் சரிங்களா. சரி பிளஸ்ன்னு வச்சுக்கோங்க, 150 தான் சரி, அது பிளஸ். 160ன்னு தப்பா போட்டாரு, அப்ப அது மைனஸ். ரெண்டுத்தையும் பக்கத்துல வச்சுங்க சரிங்களா. கீழே வந்து டோட்டல் மொத்தம் எத்தனை பசங்க, 10 பசங்க, அதை போட்டுங்க. இதை சுருக்குங்க. சுருக்குனா ஒரு மதிப்பு வரும், அது பிளஸ்லயோ மைனஸ்லயோ வரும் சரிங்களா. ஸோ அந்த வரக்கூடிய மதிப்பு பிளஸ்ல இருந்தா அவன் சராசரி 155 நோ சம்திங் சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதில் கழிச்சுங்க. இல்லை மைனஸில், அதாவது ப்ளஸில் வந்தால் கூட்டிங்க, மைனஸ் வந்தால் கழிச்சுங்க, அவ்வளோதான். வாயிலே சொல்லிட்டேன், பட் இப்போ போடும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு கொஞ்சம் புரியலனா கூட பரவாயில்லை, இத்தனை கணக்கு பார்க்க போகிறோம், தெளிவாகவே புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இப்போ பாருங்க, எது சரி? 150. அப்போ அந்த 150 சரி, அதை ப்ளஸ்ன்னு வச்சுக்கிறேன். எது தவறு? 160, அதை மைனஸ்ன்னு வச்சுக்கிறேன். தவறாக போட்டார். மொத்த பசங்க எவ்வளோ? 10, அதை வகுத்துருங்க, அவ்வளோதான். இப்போ புரியுதா? இதை சுருக்குங்க பார்க்கலாம். ப்ளஸ் 150 மைனஸ் 150 போனால் மைனஸ் 10ன்னு வரும். கீழே ஒரு 10 இருக்கும். 10க்கும் 10க்கும் கேன்சல். அப்போ ஆன்சர் மைனஸ் 1ன்னு வருது. ஓகேவா? முடிஞ்சு போச்சு. இப்போ அடுத்தது என்னன்னா, இங்கே எவ்வளோ இருக்கு? 166. நான் 50ன்னு சொல்லிட்டேன். சரி, ஓகே. 166ன்னு சராசரி சொல்லியிருக்காங்க. இந்த 166ல நமக்கு என்ன கிடைச்சிருக்கு? மைனஸ்ல கிடைச்சிருக்கு. அப்போ கழிச்சுங்க. 166ல மைனஸ் 1 போனோம், 165. ஆப்ஷன் ஏ தான் சரியான. அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. அட்டே, இப்போ ரொம்ப ஈஸியாக இருக்குல்ல? இப்போ மொதல் கணக்கு நான் இன்ட்ரோல பார்த்தாலும் அப்படியே பாருங்களேன். நான் கொஷின்லாம் கூட படிக்கல, ஜஸ்ட்டு அந்த சொல்லியிருத்த போடுறேன் பாருங்க, டக்குன்னு போட்டுடலாம். ஒரு கிளாஸ் ரூம் இருக்கு, அங்கே 10 பசங்க இருக்காங்க, அதோட சராசரி 150ன்னு கணக்கு பண்ணிட்டாங்க. சரி பார்க்கும்போது 140ன்னு போட வேண்டிய இடத்துல 130ன்னு போட்டாங்க. அப்போ இதை கரெக்ட் பண்ணி கரெக்டான சராசரி கேட்குறாங்க. 2019 குரூப் 1, குரூப் 1லேயே அசால்ட்டாக போட்டுடலாம் போல இருக்க. அப்போ இதில் எது சரி? 140 கரெக்டாக. அப்போ அதை ப்ளஸ்ன்னு வச்சுக்கோங்க. எது தவறு? 130. அப்போ அதை மைனஸ்ன்னு வச்சுக்கோங்க. மொத்தம் எத்தனை பசங்க? 10 பசங்க. அதை வகுத்துருங்க, அவ்வளோதான். சரிங்களா? அப்போ ப்ளஸ் 140ல மைனஸ் 130 போனால் 10ன்னு வரும். கீழே 10 இருக்கும். 10க்கு 10க்கு கேன்சல், 1ன்னு வரும். இப்போ இது ஒன்றுன்னது ப்ளஸ் 1 கரெக்டா? அப்போ இங்கே ஆல்ரெடி என்ன இருக்குது? சராசரி 150. அப்போ 150 கூட இந்த 1 கூட்டிட்டா 151 ஆன்சர். 151 ஆப்ஷன் டி தான் சரியான விடை. ஒரே செகண்ட்ல கட கட கடன்னு போட்டுடலாம். சரிங்களா? இப்போ உங்களுக்கு ஹோம்ஒர்க் தரேன், நீங்களே போட்டு பாருங்க, டக்குன்னு வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா 2019 குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இது ஹோம்ஒர்க் மூணாவது சம். மொத்தம் 3 கணக்கு உங்களுக்கு ஹோம்ஒர்க் தரேன். ஒரு வகுப்புல 12 மாணவர்களோட சராசரி உயரம் 152 சென்டிமீட்டர் என கணக்கிடப்படுகிறது. சரி பார்க்கும் பொழுது 172 சென்டிமீட்டர் என்பதை 148 சென்டிமீட்டர் என தவறுதலாக எடுத்துக்கொள்ளப்பட்டதாக தெரிய வந்தது. எனில் சரியான சராசரி உயரம் யாது அப்படின்னு கேட்டிருக்கான். 2019 குரூப் 4. இந்த டைப் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் பாருங்க. குரூப் 1ல கேட்டிருக்கான், குரூப் 2ல 3 எக்ஸாம்ல கேட்டிருக்கான், குரூப் 4ல கேட்டிருக்கான், இன்ஜினியரிங் சர்வீஸ் எக்ஸாம்ல கேட்டிருக்கான், புது புக்ல 2 கணக்கு இருக்குது, டெட் எக்ஸாம்ல கேட்டிருக்கான், வளர்ச்சி வளர்ச்சி எல்லாத்துலயும் கேட்கறாங்க. சரிங்களா? ஸோ நம்ம Shortcut ல போட்டால் ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம், நார்மலாக போட்டால் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். சரிங்களா? இப்போ வந்து இது option A 150 centimetre, B 156 centimetre, C 158 centimetre, D வந்து 154 சென்டிமீட்டர். மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க.
சப்போஸ் கொஞ்சம் எனக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகலைன்னா அடுத்தடுத்த கணக்கு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும், அப்போ போட்டுருங்க. சரிங்களா? அடுத்தது நாலாவது கணக்குங்க. இது 2016 2022 குரூப் 2ல கேட்டிருக்கான். 9th new புக்கில் இருக்குது. இதில் ஒரு ஆச்சரியம் என்னன்னா 2022ல 9th new புக்கில் கேட்டிருக்கான், 2016லயே இதே கொஸ்டின் கேட்டு வச்சிருக்காங்க. சரிங்களா? ஓகே. 25 எண்களின் சராசரி 78.4 என கணக்கிடப்படுகிறது. பின்னர் 96 என்ற எண் தவறுதலாக 69 என பயன்படுத்தப்பட்டுள்ளது என கண்டுபிடிக்கப்படுகிறது. எனில் சரி செய்யப்பட்ட சராசரி யாது அப்படின்னு கேட்டு வச்சிருக்காங்க. அப்போ நமக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுல எது சரி? 96 சரி, தவறு 69. 96 பதிலாக 69 போட்டான். அப்போ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க, சரி வந்து 96 பிளஸ்ன்னு வச்சுக்கோங்க. எது தவறு? 69, அதை மைனஸ்ன்னு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் மொத்த ஸ்டூடெண்ட்டை கீழே வச்சுங்க, 25 பேர். மாற்றி போட்டுறாதீங்க, மொத்த ஸ்டூடெண்ட் தான் கீழே போடணும். சரிங்களா? ஓகே, இதை முதல்ல சுருக்கிடுவோம், அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப் வரலாம். 96ல் 69 போனால் ப்ளஸ் 27ன்னு கிடைக்கும். ஏன்னா 96 ப்ளஸ்ல இருக்கு, 27ன்னு கிடைக்குது இல்லையா? அப்போ 27 வகுத்தல் 25 அப்படின்னு வரும். ஓகே, பிரச்சனை இல்லை. இப்போ நெக்ஸ்ட் என்னன்னா, அங்கே பாருங்க, ஓர் 25 25, ஓர் 25 25, இங்கே ஒன்றுன்னு வச்சுக்கிறேன். முழுமையா 25 வகுத்துருச்சு. மீதி எவ்வளோ இருக்கு? 27 25 போயிடுச்சு, மீதி 2 அப்படின்னு இருக்கு. இந்த 2 வந்து 25ஆல் அடிக்க முடியுமான்னா முடியாதுங்க. அப்ப நான் என்ன பண்றேங்க பாருங்க, ஒரு புள்ளி வச்சுக்கிறேன். எங்க நமக்கு ஓர் 25 25ன்னு ஒண்ணுன்னு போட்டோம் இல்லையா, அதுக்கு பக்கத்துல ஒரு புள்ளி வச்சுட்டா இங்க ஒரு 0 வந்துடும், 20ன்னு ஆயிடும். புரியுதா? இப்படிதான் போடணும். மீதி நம்ம சுருக்கணும்னா இப்போ ஓர் 25க்கு 25 போயிடுச்சு, முழுமையா ஒரு 25 போயிடுச்சு, மீதி 2 இருக்குது. இப்போ 2க்கு வந்து 25ஆல் அடிக்க முடியாது, அதனால நான் ஒரு புள்ளி இங்கே வச்சுட்டுனா இங்கே ஒரு 0 வந்துடும். 20 25ஆல போமானா போவாது. அப்போ இங்க பாருங்க, புள்ளிக்கு பக்கத்துல இங்க ஒரு 0 போட்டா இங்கேயே 0 வந்துடும், அவ்வளவுதான். இப்போ 200 25ஆல் அடிக்க முடியுமானா தாராளமா அடிக்கலாம். எத்தனை முறை? 4 முறை வந்து 100ங்க. 4 25 100, கரெக்டா? அப்போ 8 25 200, அவ்வளவுதான். 25 25 50, 50 50 100, 4 வாட்டி போட்டா 100ஆ? 200 அப்படின்னா 8 வாட்டி, அப்ப 8, அவ்வளவுதான். முழுமையா அடிச்சிட்டேன் பாருங்க, ரொம்ப எளிமை. அப்போ 1.08, சரிங்களா? இப்போ இந்த 1.08ன்னா பிளஸ்ல வந்திருக்கு. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா 78.4 அப்படின்னு சராசரி சொல்லியிருக்காங்க. அப்ப இங்க பாருங்க, 78.4 கூட நான் என்ன பண்றேன், 1.08 1.08 கூட்டுறேன். கூட்டினா 8 4.97 79.48ன்னு வருங்க. 79.48 இது பாருங்க, 100% வந்துருச்சு. ஓகேவா? தெளிவா புரியுதுங்களா? சரிப்பா, எனக்கு இவ்வளோ அக்குரேட்டெல்லாம் போட வராது சாமி, என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா அக்குரேட்டெல்லாம் போட வேணாம். நான் ஒரு கணக்கு உங்களுக்கு அக்குரேட்டா போட்டுட்டேன். இப்போ நான் அப்ராக்சிமேட்லி எப்படி போகணும்னு இந்த கணக்கில் சொல்றதை விட அடுத்த கணக்கில் சொல்றேன். இந்த கணக்கு உங்களுக்கே புரியும். சரிங்களா? மொத்தம் இவ்வளோ அக்குரேட்டெல்லாம் போட வேணாம். சரிங்களா? இப்போ இந்த கணக்கு பாருங்களேன், உங்களுக்கே புரியும். சரிங்களா? இப்போ நான் எப்படி அக்குரேட்டாக போடாமல் ஜஸ்ட்டு போட்டுட்டு ஆன்சர் போடணும், அதே மாதிரி அந்த கணக்குக்கும் போட்டுங்க. இதில் என்னன்னா 2017 குரூப் 2லையும் கேட்டிருக்கான், 9th old புக்லையும் இருக்குது. 75 எண்கள் கொண்ட ஒரு தொகுதியின் சராசரி 27 என கணக்கிடப்படுகிறது. பின்னர் 53 என்ற எண் தவறுதலாக 43 என்று படிக்கப்பட்டது. பின்னர் கண்டுபிடிக்கப்பட்டது. எனவே அத்தொகுதியின் சரியான சராசரியை காணவும். அழகா கொஸ்டின் தெளிவா புரியுதுங்களா? அப்ப ஃபர்ஸ்ட் என்ன பண்ணும், எது சரியோ அதை பிளஸ்ன்னு வச்சுக்கணும். எது சரி, 50, அதாவது 53ன்னு போடணும், தவறுதலா 43ன்னு போட்டாங்க. சரியை பிளஸ்ன்னு வச்சுங்க, தவற மைனஸ்ன்னு வச்சுங்க. அதுக்கடுத்தது மொத்தம் 75 பேர் கீழே டோட்டலை வச்சுக்கிட்டேன். சரிங்களா? இப்போ 53ல 43 போனா பிளஸ் 10ன்னு வரும். நான் ஒரு ஸ்டெப் எழுதிக்கிறேன், 10 அப்படின்னு வரும், கீழே 75ன்னு வரும். இப்போ மேலே 10 இருக்கு, கீழே 75 இருக்கு. அடிக்க முடியுமான்னா ஒரு இது கூட அடிக்க முடியாது. இப்போ இதை அடிக்க முடியாதுன்னா நான் 0 புள்ளின்னு வச்சுக்கிறேன். புள்ளின்னு வச்சுக்கிட்டா இங்க 0ன்னு வந்துடும். புரியுதா? 100ன்னு ஆயிடும். புரியுதுங்களா? புரியுது. அப்படின்னா ஓர் 75 ஓர் 75ன்னு வரும். அப்போ ஒரு முறை 75 அடிப்படும், மீதி 25 இருக்கும். கரெக்டா? 25 35 ஏதோ ஒன்று இருக்கும், விடுங்க, நம்ம அப்ராக்சிமேட்லி போட போகிறோம். அப்படி பார்த்தா எனக்கு ஆன்சர் ப்ளஸ்ல தான் வருது, 0.1 சம்திங் வரும். இப்போ அடுத்தது ஏதாவது ஒரு நம்பர் வரும், போதும், இதோடு நிறுத்திப்போம். அப்போ 0.1 ப்ளஸ் 0.1ன்னு வருது. அப்படிதானேங்க? புரியுதுங்களா? புரியுது. இப்போ இவன் என்ன சொல்லியிருக்கான், 27ன்னு சராசரி சொல்லியிருக்கான். அப்போ 27 கூட 0.1 கூட்டினா 27.1 வரும் சம்திங், 27.1 சம்திங் வரும். கரெக்டா? புரியுதுங்களா? அப்படியே ஆப்ஷன் பாருங்க, 27.13ன்னு இருக்கு. இது மட்டும் தான் ஆன்சர், வேற எதுவுமே 27.1 இல்லை. அவ்வளவுதாங்க, இப்படிதான் போடணும். புரியுதுங்களா? இப்போ நீங்க போன கணக்கு இதே மாதிரி போடுங்க, கரெக்டாக வரும். ஏன்னா புள்ளிக்கு அப்புறம் இங்க நம்பர்லாம் அவ்வளோலாம் ட்ரஃபெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. சரிங்களா? புரியுதா நான் சொல்றது? ஸோ அதனால இந்த மாதிரி போட்டுங்க. ஜஸ்ட் ஒரு ஸ்டெப் மட்டும் போடுங்க, புள்ளிக்கு அப்புறம் ஒன்று கண்டுபிடிச்சிட்டே போதும். அதுக்கு அடுத்ததெல்லாம் கண்டுபிடிக்க வேணாம், அதுலேயே வந்துடும் ஆன்சர். சரிங்களா?
சரிங்களா? புரியுதா? இதில் கூட பாருங்களேன். இப்போ நீங்கள் கொஞ்சம் நல்லா பார்த்தா 27, 27னா இப்போ 10ல் 75 போகணும், கண்டிப்பாக போகாது, 0 புள்ளி தான் வரும் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்படி 0 புள்ளினா 27 புள்ளின்றது தான் ஆன்சரு. இங்கே பாருங்க, 26 வராது, 28 கண்டிப்பாக வராது, 25 வராது. ஸோ இப்படி அப்ராக்சிமேட்லேயே போட்டுடலாம், கொஞ்சம் ப்ராக்டிக்ஸ் இருந்தால் போதும். சரிங்களா? அடுத்தது ஆறாவது கணக்கு. இது வந்து 9th old புக்கில் இருக்குது. சரிங்களா? 2012 டெட் எக்ஸாமில் கேட்டிருக்கான். இப்போ 9th old புக்லேயும் 2 கணக்கு இருக்குது, புது புக்லேயும் 2 கணக்கு இருக்குது. செம இம்பார்ட்டன்ட்ங்க. ஸோ இதில் என்ன சொல்றேன்னா, 100 மாணவர்களின் மதிப்பெண் சராசரி 40 என்று கணக்கிடப்படுகிறது. பின்னர் 53 என்ற எண் என்ற மதிப்பெண் 83 என்று தவறுதலாக எடுத்துக்கொள்ளப்பட்டதாக தெரிய வந்தது. சரியான மதிப்பெண்கள் கொண்ட சரியான சராசரி காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரைட்டு. இப்போ நமக்கு கான்செப்ட் தெளிவாக புரியுது. ஃபர்ஸ்ட் என்னன்னா, இதுல எது தவறு எது சரி, 53 போடணும். 53 சரி, அப்போ அதை பிளஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். ஆனா தவறா 83 போட்டாங்க, அப்போ மைனஸ் வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் மொத்தம் எத்தனை பேர்? 100 பேர். அதை இங்க கீழே வகுத்துக்கிறேன். இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப். ஓகேவா? இதை செஞ்சிருவோம். 83ல 53ல மைனஸ் 83 போச்சுன்னா நமக்கு எவ்வளோ வரும்னா மைனஸ் 30 வரும். கரெக்டா? இப்போ பாருங்க, மைனஸ் 30 கீழே வந்து பார்த்தீங்கன்னா 100ன்னு இருக்கும். அடிக்க முடியுமான்னு கேட்டால் முடியாது. அதனால என்ன பண்றேன், இங்க நான் மைனஸ் போட்டு 0, இந்த மைனஸ் இங்கே போட்டுக்கிறேன், ஒரு புள்ளி வச்சுக்கிறேன். 0 புள்ளின்னு வச்சா இங்கே 0 போட்டுக்கலாம், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. 0 புள்ளின்னு வச்சுட்டுனா இங்கே ஒரு 0 போட்டுக்கலாம். இப்போ அடிக்க முடியுமான்னு கேட்டால் இங்கே பாருங்களேன், அழகாக அந்த 2 0 அடிச்சிடலாம். அப்போ நமக்கு என்னன்னு வரும்? 3ன்னு வரும். கரெக்டா? புரியுதுங்களா? எஸ். அப்போ 0.3ன்னு வரும், மைனஸ் 0.3. கரெக்டா? புரியுதுங்களா? அவ்வளோதாங்க. இப்போ நமக்கு என்ன இருக்குது? சராசரி 40ன்னு இருக்குது. 40ல 0.3 கழிச்சா எவ்வளோ வரும்? 39.7. 39.7 இருக்குது பாருங்க, அவ்வளோதான். ஆத்தாடி, எனக்கு அவ்வளோ கழிக்க தெரியாதே அப்படின்னா ஒன்றும் இல்லை. இப்போ எனக்கு என்ன வந்துச்சு? 0.3. இப்போ ஒன்றும் இல்லை, இந்த 40ல 0.3 கழிக்க தெரியலனா நீங்கள் ஆப்ஷனில் கூட்டுங்க. ஆப்ஷனில் எதில் கூட்டினா 40 வருதுன்னு பாருங்க. இப்போ உதாரணத்துக்கு ஆப்ஷன் ஏ எடுத்துக்கிறேன், 39.7ன்னு இருக்கு. இதில் 0.3 கூட்டி பாருங்க. 7 3 கூட்டினா 1, சரிங்களா? அதாவது 7 3 கூட்டினா 10, அப்போ 0 போட்டு இங்கே 1 வச்சுக்கிறேன். 9ன்னா 0 போட்டு இங்கே 1 வச்சுக்கிறேன், 40. அப்போ 40ன்னு கரெக்டாக வந்துச்சு. புரியுதுங்களா? உங்களுக்கு கழி கூடுமா தெரியாது, கழி தெரிஞ்சால் கழிச்சுங்க, அவ்வளோதான். சரிங்களா? 40ல 0.3 போச்சுன்னா 39.7, அவ்வளோதான் ஆன்சர். சரிங்களா? எப்படின்னா போட்டுங்க, கரெக்டாக வரும். சரிங்களா? நமக்கு பிரச்சனையே இல்லை, கான்செப்ட் புரிஞ்சு போனால் போதுங்க. அடுத்தது ஏழாவது கொஸ்டின் ஹோம்ஒர்க்குங்க.
7ம் 8ம் ஹோம்ஒர்க்கு. 15 மதிப்புகளின் கூட்டு சராசரி 85 என கணக்கிடப்படுகிறது. அவ்வாறு செய்யும் பொழுது ஒரு மதிப்பெண் 28க்கு பதிலாக 73 என்று தவறுதலாக எடுத்துக்கொள்ளப்பட்டது எனில் சரியான சராசரி காண்க. 7th new புக்ல இருக்குது. ஸோ நீங்களே போடுங்க. இதுல கூட்டு சராசரிலாம் சொன்னா குழப்பிக்க வேணாம், எல்லா அதுவும் சராசரி தான். கூட்டு சராசரினாலும் சராசரினாலும் ஒன்று தான். சரியா? பயப்பட தேவையில்லை, ஏன்னா அது வேற என்னவோ அப்படின்னு நினச்சிக்காதீங்க. ஸோ புரியுதுங்களா? ஆப்ஷன் ஏ 88, பி 82, சி 84, டி 85ன்னு சொல்லியிருக்கான். மறக்காம கமெண்ட் பண்ணுறங்க. அடுத்தது 2013 டெட் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. 50 மாணவர்களின் சராசரி மதிப்பெண் 45 என கணக்கிடப்படுகிறது. பின்னர் 43 என்பது தவறுதலாக 73 என எடுத்துக்கொள்ளப்பட்டது. சரியான தெரிந்தது எனில் சரியான சராசரி காண்க. அவ்வளோதாங்க. ஸோ இதுவும் அதே கான்செப்ட் தான். ஆப்ஷன் ஏ 44, பி 44.4, சி 44.4. இது பி வந்து 44.1ங்க, சி வந்து 44.4ங்க, டி வந்து 44.5. ஸோ மறக்காம கமெண்ட் பண்ணுறங்க. அடுத்தது ஃபைனல் கேள்விக்கு வந்துருவோம். லாஸ்ட் கேள்வி. 25 எண்களின் சராசரி 15. மறு ஆய்வு செய்யும் பொழுது 15 என்ற எண் -15. பாரு, இதான் இம்பார்ட்டன்ட். ஸோ இதில் போடலாம், தெளிவாக போடலாம். -15 என்று தவறுதலாக குறிக்கப்பட்டு விட்டது என கண்டுபிடிக்கப்படுகிறது. எனவே சரியான சராசரி 2017 டெட்டில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ ஒன்றும் இல்லைங்க, கரெக்டாக அதே கொஸ்டின் தான். ஸோ 25 எண் இருக்குது மொத்தம், அதோட சராசரி 15ன்னு சொல்கிறாங்க. மறுபடியும் வெரிஃபை பண்ணும்போது ப்ளஸ் 15 போட வேண்டிய இடத்துல -15ன்னு போட்டிருக்காங்க. அப்போ இதை சரி பண்ணி சரியான சராசரி கேட்குறாங்க. அப்போது வழக்கமாக நான் என்ன சொல்லியிருக்கேன், எது சரியோ அது ப்ளஸ்ஸுங்க. ஸோ அப்போ ப்ளஸ் 15 தான் சரி. ஆனால் தவறா -15 போட்டாங்க. தவறுனா மைனஸ் போடணும். அப்போ தவறுக்கு ஒரு மைனஸு, ஆக்சுவலி கொஷின்ல ஒரு 15, சரிங்களா? -15. அப்போ நான் இப்படி போட்டேன், புரியுதா? நான் போட்டது தெளிவாக புரிஞ்சுங்க. தவறுனா மைனஸ் போட்டுக்கணும். இதில் வந்து கொஷின்லேயே மைனஸில் கொடுத்துருக்காங்க, அதனால நான் ப்ராக்கெட் போட்டு வச்சிருக்கேன். மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸாக மாறிடும். அப்போ 15 ப்ளஸ் 15 அப்படின்னு போட்டுக்கணும், அவ்வளோதாங்க. இப்போ புரியுதுங்களா? அப்போ இதை டைரெக்டாக நான் 30ன்னு போட்டுக்கிறேன். இப்போ புரியுதா நான் போட்டது? ஓகேங்களா? ப்ளஸ் கொடுத்தா கழுகி போடுறதா இருக்கும், ஆனால் மைனஸில் கொடுத்தாலும் மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸாக மாறிடும். டிவைடட் பை இங்கே என்ன நம்பருக்கு மொத்த நம்பர் 25, அதை எழுதிக்கிறேங்க. ஓகேங்களா? புரியுதுங்களா? ஓகே. இப்போ இதை அடிக்கலாம். ஓர் 25 25, ஒரு முறை முழுசாக வகுப்பட்டுடுச்சு. மீதி எவ்வளோ இருக்குது? 5 இருக்குது. சரிங்களா? ஓர் 25 25, 30ல் 25 போனால் 5 இருக்குது. இதை நான் 5 அடிக்க முடியாது. இங்கே ஒரு 1க்கு பக்கத்தில் புள்ளி வச்சுட்டா 50ஆ மாறிடும். ஓர் 25 25, ஈர் 25 25 50. ஸோ அப்போ 1.2ங்க ப்ளஸ் தான் வரும் ஆன்சர். கரெக்டா புரியுது? அடிச்சது 30ல் 25 அடிக்கிறேன், ஒரு முறை அடிச்சிட்டேன், மீதி 5 இருக்குது. 5 வந்து 25ஆல் போகாது, ஒரு புள்ளி வச்சுக்கிட்டா 0 போட்டுக்கலாம், 50ஆ மாறிடும். ஒரு 25 25 25 50, அப்போ 1.2. இந்த 1.2 நம்ம என்ன இருக்குது சராசரி 15 கூட கூட்டிக்கணும். 15 கூட 1.2 கூட்டினா எவ்வளோங்க வருது? 16.2ன்னு வருங்க. அவ்வளோதாங்க ஆன்சர். 16.2, ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க. ஸோ 20 நிமிஷத்தில் முடிக்கணும்னு பார்த்தேன், ஹோம்ஒர்க் சம்மோடு சேர்த்து 22 நிமிஷத்தில் முடிச்சிட்டேன். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதே டைப்பில் வேறு எக்ஸாம்பிள், அதாவது குரூப் 2ல வேறு எந்த மாடல் சராசரியில் கேட்டிருக்கணும் அதெல்லாம் ஓவராலாக பார்த்துடலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.